அப்பா உனக்காக சாப்பிடாம காத்துட்டு இருக்காரு, சாப்பிடவாக்கா?
அப்பா காத்துட்டு இருக்கிறதா உன் கண்ணுக்கு தெரியுதுல்ல? அங்க என் புள்ள நான் இல்லாம ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டான். அதை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா? நான் என்ன பாவம் செஞ்சேன்? இந்த 10 வருஷத்துல நானும் என் புருஷனும் ஒரு நாள் கூட சண்டை போட்டதில்லை. இப்போ எல்லாமே போச்சு. ஸ்கூல்ல இருந்து என் பையன் திரும்பி வந்த உடனே அம்மான்னு கூப்பிட்டுட்டு வந்துவான். நான் இல்லாம ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்க மாட்டான். இப்ப எப்படி இருக்கானோ?
அக்கா, இன்னைக்கு கூட நானும் தமிழரசன் சாரும் பணத்துக்காக போயிருந்தோம். வீடு அடகு வச்சு பணம் வாங்கலான்னு ஒரு சேட்டுக்கிட்ட போய் கேட்டோம். உடம்பு சரியில்லாம அப்பா கூட பணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்காரு. சீக்கிரமா பணத்தோட உன்னை ஊருக்கு அனுப்பி வைக்கிறோம்க்கா, நீ கவலைப்படாத.
சீக்கிரம்னா எப்போ? 10 வருஷம் கழிச்சா? என் வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு வெளியில இருந்து யாரும் வர வேண்டாம், நீங்களே போதும்.
பாதிக்கப்பட்டவனே, நீ கோவப்படுறதுலயும் நியாயம் இருக்கு. எங்க மேல கோச்சிட்டு சாப்பிடாம இருக்க வேண்டாம், தயவு செஞ்சு சாப்பிடவாக்கா.
வயிறு நிறைஞ்ச போதுமா? மனசு நிறைய வேண்டாம். இது பாரு சீதா, நீங்க பணம் ஏற்பாடு பண்ணி தரலனா வாழ விட்டு இதே வீட்டுல இருக்க மாட்டேன். ஏதாவது குழு குட்டையில போய் விழுந்து செத்து போயிடுவேன்.
ஏன் அப்படிலாம் பேசுற? உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், சாப்பிட வாக்கா. அக்கா.
இப்போ நிம்மதியா அளவாது விடு, எழுந்து போ.
டேய், இப்போ ஒழுங்கா சாப்பிட போறியா இல்லையா? மத்தியானம் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சு தானே அடி வாங்கினேன், மறுபடியும் அடி வாங்க போறியா?
எனக்கு அம்மா வேணாம். அம்மா ஊட்டிட்டா தான் நான் சாப்பிடுவேன்.
வீணா என் கோவத்தை தூண்டி விட்டு அடி வாங்கி சாகாது. இப்ப சாப்பிட போறியா இல்லையா?
எனக்கு வேண்டாம். அம்மா ஊட்டிட்டா தான் நான் சாப்பிடுவேன். என்ன அம்மா பார்க்கணும். என் அம்மா கிட்ட போய் விடுங்க.
எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மா. சாப்பிடுறா, சாப்பிடுறா, சாப்பிடு, சாப்பிடு.
அப்பா அடிக்காதீங்கப்பா. அப்பா அடிக்காதீங்கப்பா. அப்பா அடிக்காதீங்கப்பா.
சுந்தரராசு, என்ன பண்ற? ஏன் அடிக்கிற?
பாருங்கண்ணே, கனகா ஊர்ல இல்லாதனால சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். திமிரு பிடிச்ச பையன்.
அடிச்சா சாப்பிட்ருவானா? சுந்தரராசு, 2 நாள் பட்டினி கடந்து வயிறு காஞ்சா எல்லாம் சரியா போகும். நீ ஒன்றும் வருத்தப்படாத, உள்ளே போய் படு போ.
என்னக்கா இது, காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடாம ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருக்க. முதல்ல சாப்பிடுக்கா. நானும் அப்பாவும் பணத்துக்காக ஒருத்தர் பார்க்க போறோம். நேத்து அவர்கிட்ட பேசியிருக்கோம். இனி கண்டிப்பா தரேன்னு சொல்லியிருக்காரு.
நீங்க பணம் கொண்டு வந்தீங்கன்னா தான் நான் என் புள்ள ராமுவை பார்க்க முடியும்.
இனி கண்டிப்பா நீ அவனை போய் பார்க்கற. முதல்ல சாப்பிட்டு ரெடியாரு. பணத்தோட நான் வந்ததும் நானே உன்னை கூட்டிட்டு போய் திருவள்ளூர்ல விடுறேன். போலாமா?
தமிழரசு வரேன்னு சொன்னாரம்மா.
அவர் நேரா அங்க வந்துடுறேன்னு சொன்னார்ப்பா.
சரி போலாம்.
வரேங்க.
என்ன சார் ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
இல்லை, இப்பதான் வந்தோம்.
சரி வாங்க உள்ள போகலாம்.
யாரை சார் பார்க்கணும்?
பரந்தாமன் சார் இருக்காரா? காலையில் எங்களை வர சொன்னார்.
உங்கள் நேம் சார்?
தமிழரசன்.
ஒரு நிமிஷம் உட்காருங்க, கேட்டுட்டு வரேன். சார், உங்களை பார்க்க தமிழரசன் சாரும் அவரோட 2 பேரும் வந்திருக்காங்க சார்.
வந்துட்டாங்களா?
ஆமாங்க சார்.
சரி, தமிழரசன் மட்டும் வர சொல்லு, வேற யாரையும் உள்ள விட்டுடாது.
சரிங்க சார். சார், உங்களை மட்டும் வர சொல்கிறாரு, நீங்கள் மட்டும் வாங்க சார்.
கொஞ்சம் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
Good morning sir.
Good morning. உட்காருங்க தமிழரசன்.
அப்புறம் சார்?
சாரி சார், உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலைமையில நான் இல்லை சார்.
ஏன் சார்?
முக்கியமான இடத்துலேருந்து ஃபைனான்ஸ் வந்துருக்கணும் நேற்றுக்கு, அதை ஹெல்டப் ஆகிடுத்து. இப்போ நான் என்ன பண்ணுறது?
சார் என்ன சார், நேற்று நீங்கள் தானே சார் வாங்க இன்னைக்கு பணம் தரேன்னு சொன்னீங்க. டாக்குமெண்ட்டோட வந்திருக்காங்க. எனக்கு வேறு எந்த ஃபைனான்ஷியலும் தெரியாது. இப்போ திடீர்னு இப்படி சொன்னால் என்ன சார்?
நான் என்ன சார் பண்ணுறது? நான் தான் வர சொன்னேன், இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த பணம் வரத்துக்கு இன்னும் 10 நாள் ஆகும் சார். நான் என்ன பண்ண முடியும்? என் தம்பிக்கு வேற உடம்பு சரியில்லை, நான் ராஜஸ்தான் வேற போகணும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒன்று பண்ணுங்களேன், வேற ஃபைனான்சியலை பாருங்களேன்.
Okay sir.
என்னங்க, என்ன சொன்னாரு?
வெளியில் வாங்கலாம் சொல்கிறேன். சாரி சீதா, ஃபினான்ஷியருக்கு பணம் வர 10 நாள் ஆகுமா? இதை நம்பி நம்மளும் வேற எங்கேயும் ட்ரை பண்ணாமல் போயிட்டோம். எனக்கு வேற எந்த ஃபினான்ஷியரும் தெரியாது. ரொம்ப சாரி சீதா.
பரவாயில்லைங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? எங்களுக்கு எப்ப பணம் கிடைக்கணும்னு இருக்கோ அப்பதான் கிடைக்கும். எங்க நேரம் அப்படி இருக்கு.
எங்களுக்காக இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணியிருக்கீங்களே தம்பி, அதுக்காகவே நன்றி சொல்லணும்.
பிரயோஜனம் இல்லாமல் போச்சே சார், அதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. சரி சீதா, வரேன் சார்.
இப்போ கனகாக்கு என்னம்மா பதில் சொல்றது? அவ வேற புறப்படுற நினைப்புல இருப்பாளே.
அதான்ப்பா எனக்கும் புரியல.
நிச்சயமா பணம் தந்துடுறேன்னு சொன்னாரு, இப்ப திடீர்னு இல்லைன்னு சொல்றாரு. அம்மா
ஏன்பா யாராவது கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்களா?
ஏம்மா அவ்வளவு தூரம் எதிரிங்க நமக்கு யாருமா இருக்காங்க தெரியலையம்மா.
ஹலோ, ஆமா நான் தான் பேசுறேன்.
ஏங்க நல்லா இருக்கீங்களா?
ம் இருக்கேன்.
ராமு எப்படி இருக்கான்?
ஆ இருக்கான்.
நல்லா சாப்பிட்றானா? ஸ்கூலுக்கு போறானா? உடம்புக்கு ஒன்றும் இல்லையே?
நல்லா தான் இருக்கான்.
என்ன தேடினானா? அடம் பிடிக்கலையே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாத்தையும் கேட்கிற சரி, ஆனா சொல்ல வேண்டியதை சொல்ல மாட்டேங்கிறியே. என்ன முக்கியமான விஷயத்தை பத்தி கேட்டா சைலண்ட் ஆயிட்ட?
இல்லைங்க, அப்பாவும் சீதாவும் பணத்துக்காக தான் போயிருக்காங்க. அவங்க வந்த உடனே நான் ஊருக்கு கிளம்பி வந்துடுறேன்.
நீ வீட்டுக்கு வர்றது முக்கியம் இல்ல, பணத்தோட வந்தா வீட்டுக்கு வா.
ஹலோ ஹலோ, என்னங்க? ஹலோ.
அக்கா எங்க நீ?
அவ வீட்டுக்காரர்கிட்ட ஏதோ போன் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில போயிருக்கு. சீதா, கனகா ஊருக்கு கிளம்பி ரெடியா இருக்கு. நீ வந்ததும் உங்ககிட்ட சொல்லிட்டு புறப்பட வேண்டியதான்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
எங்கம்மா ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது. இப்ப போன இடம் கூட சரியா அமையல.
என்ன மாமா?
ஆமாம்மா, பணம் கிடைக்கல. இப்ப கனகாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே.
சீதா வந்துட்டீங்களா? அப்பாடி, நான் ரெடியா ரொம்ப நேரம் ஆச்சு தெரியுமா? கிளம்பலாமா நம்ம இப்போ? 12:50க்கு ஒரு ட்ரெயின் இருக்கு. அந்த ட்ரெயினை பிடிச்சோன்னா ஃபாஸ்ட் பேசஞ்சர் வரையா கரெக்டா ராமு ஸ்கூல்ல இருந்து வர டைம்க்கு நம்ம போய் சேர்ந்துடலாம். என்ன போலாமா? நான் ரெடி. என்னப்பா ரெண்டு பேரும் ஒண்ணுமே பேசாம அமைதியா இருக்கீங்க?
அக்கா, இன்னைக்கு எப்படியாவது உனக்கு பணத்தை கொடுத்து உன்னை திருப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம்னு நினைச்சோம். ஆனா நாங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு ஆயிடுச்சுக்கா.
ஆமாம்மா, இன்னைக்கு எப்படியும் பணம் கிடைச்சிரும் நம்பிக்கையோடு இருந்தோம். அந்த பாவி நம்மளை கடைசி நிமிஷத்துல ஏமாத்திட்டான்.
ஏமாத்துறது நீங்க தான். என்ன நம்ப வச்சு ஏமாத்துறது நீங்க தான்.
அக்கா இல்லக்கா, அந்த ஆள் இன்னைக்கு கண்டிப்பா பணம் தரேன்னாரு. ஆனா கடைசி நிமிஷத்துல அந்த பணத்தை கொடுக்க விடாம ஒரு ஆள் வந்து கெடுத்துட்டாரு.
ஆக மொத்தம் எல்லாருமே சேர்ந்து என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க. பணம் ஏற்பாடு பண்ணி தரேன், பணம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லி நாடகம் ஆடிட்டீங்கல்ல.
நான் சொல்றதை கேளுக்கா, இன்னைக்கு நம்ம கைக்கு பணம் வர வேண்டியது, அதை கொடுக்க விடாம கெடுத்தது அந்த ரிஷி தான். இதுதான் உண்மை.
நீங்க என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நான் இப்பவே ஊருக்கு போயாகணும்.
அம்மா கனகா, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. இன்னும் 2 நாளைக்குள்ள பணத்தை எப்படியாவது ஏற்பாடு பண்ணி உன்னை அனுப்பிச்சு வைக்கிறேன்.
ஆமா, இன்னும் 2 நாள்ல என் பணத்தை தான் அனுப்பி வைப்பீங்க. அங்க என் புள்ள நான் இல்லாம என்ன கஷ்டப்படுறானோ, நான் உயிரோடு இருக்கும்போது அவனை நான் பாப்பனோ இல்லையோ தெரியல. உங்க மகனை காப்பாத்துறதுக்காக நான் பணம் வாங்கி கொடுத்தேன். இப்போ என் மகனையும் நான் பிரிஞ்சு இருக்கேன். புள்ள ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம்னு இருக்கோம். உங்க மகன் ஜெயிலுக்கு போக கூடாதுன்னு தான் என் வாழ்க்கையை நீங்க பழி வாங்கிட்டீங்களே. புருஷன் கொடுமையால இல்லைன்னா நாத்தனார் கொடுமையாலதான் பொண்ணுங்க வாழா வெட்டி ஆவாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எங்க சொந்த தங்கச்சியாலேயே அக்கா நான் வாழா வெட்டியா இருக்கேன்.
இல்ல கனகா, என்னைக்கு நீ இந்த வீட்டுக்கு வந்தியோ அன்னிலேருந்து சீதா ஒழுங்கா சாப்பிடுறது கூட இல்ல. பணத்தை ரெடி பண்ணி உன்னை வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு அலைஞ்சிட்டு இருக்கு.
நீங்க பேசாதீங்க அண்ணி. நான் இங்க வந்ததுல இருந்து ஒரு தடவையாவது இத பத்தி என்கிட்ட பேசிருப்பீங்களா? நான் எங்க பெரிய மாமா கிட்ட சொல்லி பணம் வாங்கி கொடுத்ததுனாலதான் உங்க புருஷன் இன்னைக்கு உங்க கூட இருக்காரு. ஆனா உங்களுக்கு உதவி செய்ய போய் நான் என் புருஷனையும் பிள்ளையும் பிரிஞ்சு இருக்கேன்.
அவங்க என்ன பண்ணுவாங்கப்பா? உனக்கு ஏதாவது கொடுத்து உதவ அவங்க கிட்ட என்ன இருக்கு?
ஐயோ, என் வீட்டுக்காரரும் பெரிய மாமாவும் ராமரும் லக்ஷ்மணன் மாதிரி ஊருக்குள்ள இருந்தாங்க. இப்போ உங்களாலேயே அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துரும் போல இருக்கு.
அம்மா கனகா இருமா, உன்னை நான் இப்படியே விட்டுருவேனா? நீ என் பொண்ணு தானம்மா.
அந்த எண்ணம் உங்களுக்கு இருந்திருந்தா என்ன இப்படி விட்டுருப்பீங்களா? நீங்க எனக்கு அப்பாவே கிடையாது.
அம்மா எப்ப வந்த?
இப்பதான்டா வந்து
ஏம்மா என்ன விட்டுட்டு போன?
இனிமே எங்கேயும் போக மாட்டேன், போக மாட்டேன்.
போக மாட்டேல்ல?
உட்காரு. சாப்பிட்டியாடா?
சாப்பிடலம்மா.
ஏன்டா இன்னும் சாப்பிடாம இருக்க?
நீ ஊட்டிட்டா தான் நான் சாப்பிடுவேன்.
நினைச்சேன் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் நினைச்சேன். புருஷன் மட்டும் வேண்டாம், புள்ள மேல பாசமா? இந்த பார், உன் புள்ளைக்கு எது வேணாலும் கொண்டு வந்து கொடு, நான் வேண்டான்னு சொல்ல. அதுக்கு முன்னாடி பணம் என்னாச்சு? கொண்டு வந்திருக்கிய? நீ பணம் கொண்டு வந்திருந்தாதான் நேரா வீட்டுக்கே வந்திருப்பியே. இப்படி திருட்டுத்தனமா இங்க வந்திருக்க மாட்டேன்.
பணம் இன்னும் கிடைக்கலங்க.
கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? எங்களை மாதிரி கேட்டோம்னா 50,000 ரூபாய் எடுத்து கொடுக்குற அளவுக்கு ஊர்ல எவன் ஏமாளி இருக்கான்? பணம் கிடைக்க போறதும் இல்ல, நீ இங்க வர போறதும் இல்ல.
பணம் இன்னும் ரெடி பண்ணாம இருக்கீங்களேன்னு வரும்போது கூட வீட்டுல சண்டை போட்டுட்டு தாங்க வந்தேன்.
அப்படியே நீ உங்க வீட்டுல ஒரே அடியே சண்டை போட்டுறாத, கடைசி வரைக்கும் இருக்க போறது அங்கதானே.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
டேய் ராமு, வாடாங்க
வரமாட்டேன்.
வாடாங்க.
அடிக்காதீங்க, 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 விட்டுடுங்க. வேண்டாங்க, சொன்னா கேளுங்க. அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, சொன்னா கேளுங்க, அவனை அடிக்காதீங்க. என்னங்க இது? அவனை அடிக்காதீங்க. உங்களுக்கு கோவம் இருந்தா என்ன அடிங்க, அவனுக்கு என்னங்க தெரியும்?
பாரு, இன்னும் ஒரு வாரத்துல நீ பணத்தை கொண்டு வரல, உன் இடத்துல இன்னொருத்தி இருப்பா, உன் பிள்ளைக்கு வேற ஒருத்தி சோறு ஊட்டுவா. இது உறுதியா நடக்கும். அப்புறம் நீ உங்க வீட்டுல நிரந்தரமா இருக்க வேண்டியதுதான். ஏறா வண்டியில.